சபையில சத்தத்தை உயர்த்தி விடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வகுதுல் மின் சௌத்திக, உன்னுடைய சப்தத்தை நீ குறைத்துக் கொள், காட்டு கூச்சல் போடாத. பாங்கு சொல்லணும், பாங்கு சொல்வதற்காக அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை முன்மொழியப்படுகிறது. அதனால அந்த வார்த்தையை நான் ரொம்ப சத்தமா சொல்லுவேன்னு சொல்றதுக்கு கூட இஸ்லாத்துல அனுமதி இல்லை. பிறருக்கு துன்பத்தை தராதவாறு, இடைஞ்சலை தராதவாறு சுருக்கிக் கொள்ளணும். அபு மஹ்தூரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பாங்கு சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, ஓ வயிறு கிழிஞ்சிருமோன்னு நான் பயந்துட்டேன்ப்பா, ஓ வயிறு கிழிஞ்சிருமோன்னு நான் பயந்துட்டேன், ஏன் இவ்வளவு சத்தம்? சப்தம் வேண்டாம்னு சொன்னாங்க. பாங்குல கூட அன்றைய காலத்துல மைக்கெல்லாம் இல்ல, இப்ப மனிதனுடைய அந்த சப்தத்தை கொண்டுதான் அழைக்கணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட சப்தத்தை குறைத்துக் கொள்ளு இஸ்லாம் வழிகாட்டுதுன்னு சொன்னா, வீட்டுல கணவன் மனைவிக்கு மத்தியில, இன்னும் பிற கொடுக்கல் வாங்கல்களுக்கு மத்தியில, மஸ்ஜிதுல, தெருவுல, எங்கேயுமே நம்ம சத்தம் பெருசாயிடக்கூடாது. சப்தத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறையாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அரபுகள்கிட்ட ஒரு பழக்கம், பொது இடத்துல கழுதைங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. அது ஒரு அசூசையா நினைச்சாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வகுதுல் மின் சௌத்திக இன்ன அன்கரல் அஸ்வாத்தில சௌத்துல் ஹமீர். உன் சப்தத்தை குறைச்சிக்க, சப்தத்துல ரொம்ப அருவருப்பான சப்தம் கழுதையோட சத்தம்ங்கிற வார்த்தையை அல்லாஹ் அந்த அரபுகளுக்கு சொல்லி காட்டுறான். அப்ப கழுதை என்ற வார்த்தையே பயன்படுத்த மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கழுதையினுடைய சப்தத்தை அல்லாஹ் உதாரணமாக சொல்லி, நீ சப்தம் போடாத அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான்.